ஒரு நாட்டினுடைய பிரதமர் தன்னுடைய சுதந்திர தின உரையில சில பெண்களே கஷ்டப்பட்டுட்டு கூச்சப்பட்டுட்டு பேசாத ஒரு விஷயத்தை எடுத்து கர்ஜித்தார் அப்படின்னா அதுதான் மாதவிடாய் பற்றிய பேச்சு. நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாதவிடாய் பற்றி தன்னுடைய சுதந்திர தின உரையில பேசினார். என்ன பேசினார்? மாதவிடாய் போது சானிட்டரி பேட் ஒரு ஒரு பெண்ணும் உபயோகிப்பது அது சுகாதாரத்துக்கு, பெண் சுகாதாரத்துக்கு ஒரு நல்ல விஷயம். பெண்ணினுடைய உடல் பிரச்சனைகள் எதுவும் வராம இருக்கிறதுக்காக பெண்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். பெண் நலனுக்காக மட்டுமே பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மோடிஜி அவர்கள் அவருடைய கேரண்டி பக்கத்திலேயே நின்னு அவர் கொடுத்த கேரண்டிக்கு பதிலாக ஒரு ஒரு பெண்ணும் தன்னுடைய மாதவிடாயில உபயோகிப்பதற்காக ஒரு ரூபாயில சானிட்டரி பேட் எங்க கிடைக்கும் என்றால் உங்களுக்கே தெரிஞ்சுக்கும். நம்மளுடைய பிரதமருடைய மலிவு விலை மருந்தகங்கள்ல ஒரு ரூபாய்க்கு கிடைக்கும் இந்த சானிட்டரி பேட் உங்களுடைய மாதவிடாயில யூஸ் பண்றதுக்காக. முப்பத்தி நான்கு கோடிக்கும் மேற்பட்ட சானிட்டரி பேட் இது போன்ற பிரதமருடைய மலிவு விலை மருந்தகங்கள்ல இருந்து விற்கப்பட்டுள்ளது. இவ்வளவு பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இதுதாங்க மோடிஜியினுடைய கேரண்டி. வாக்களிப்பீர் மோடிஜி அவர்களுக்கு. ஜெய்ஹிந்த்.